குரு கணபதி சேனல் சார்பாக ராசி யோக ராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியார் இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண. ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருபியோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 9/6/2024. திருதியை திதி மாலை 5:38 வரை, பின்னர் சதுர்த்தி. புனர்பூச நட்சத்திரம் 10:21 வரை, பின்னர் பூசம். நாள் முழுவதும் சித்த யோகம். ராகு காலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. வாரசூளை மேற்கு. பரிகாரம் வெள்ளம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 10 மணி வரை. பகல் 2 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய கிரக நிலை: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன் புதன் குரு சுக்கிரன், மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. நாளைய விசேஷங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஒரு சுப முகூர்த்த நாள், சுப நாள். இப்போ வண்டி வாகனங்கள் மாற்றணுன்றவா, புதுசாக வாகனம் வாங்கணுன்றவா, பத்திர பதிவு பண்ணணுன்றவா, ரிஜிஸ்டர் பண்ணணுன்றவா, அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போடணும்னு சொல்லுவா. சந்திராஷ்டமம் இல்லாதவர்கள் இதை செய்யலாம். சந்திராஷ்டமத்தை தவிர்த்து விட்டு இதை செய்யலாம். நீண்ட நாட்களாக ஒரு பிரச்சனையை பற்றி பேசி முடிக்கணுன்னா நாளைக்கு அதை பேசி முடிக்கிறது திருப்திகரமாக இருக்கும். அதே மாதிரி ஆன்மீக பயணங்கள் பண்ணுறதை பற்றி நாளைக்கு திட்டமிடலாம். ஒரு சுப காரியத்தை பற்றி பேசுகிறதுக்கோ இல்லை நிச்சயம் செய்யவோ திட்டமிடவோ நாளைக்கு ரொம்ப ரொம்ப சிறந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம தொடர்ந்து 12 ராசிக்கான பலன்களை காணலாம்.
மேஷராசி அன்பர்களே, இன்றைக்கி சுறுசுறுப்பாக செயல்பட்டு பல காரியங்களை சாதிக்க வேண்டிய தினம். ஏன் சுறுசுறுப்பாக செயல்படணும் அப்படின்னு சொல்கிறோன்னா, உங்களுக்கு நேரமின்மை இன்றைக்கி அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா நேரமே இருக்காது. காலம்பரம் எழுந்ததுலேருந்து ஏதாவது ஒரு ஃபோன் வரும், மெசேஜ் வரும், தகவல் வரும். நீங்கள் எதிர்பாராத சில பிரயாணங்களை மேற்கொள்ள வேண்டி வரலாம், சில முடிவுகள் எடுக்க வேண்டி வரலாம். வேலைன்றது உங்களுக்கு நேரத்தை தாண்டி போகும். இன்றைக்கி வழக்கமாக உங்களுக்கு ராத்திரி 10 மணிக்கு தூங்கலாம்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி 12 மணிக்கு தான் தூங்க முடியும். அதே மாதிரி காலம்பரை நிதானமாக ஆரம்பிக்கும் பொழுது நினச்சிருப்பீங்க, ஆனால் படபடப்பாக இருக்கும், ஒவ்வொரு செயலாக வந்துக்கிட்டே இருக்கும். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா நாம் செய்யணும்னு நினச்ச விஷயத்தை தான் இன்றைக்கி செய்கிறோம், ஆனால் அதை வேகமாக செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். வேகமாக செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு அடுத்த வேலை வந்து நிற்கும். குறிப்பாக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கி அதிகமான வேலை பளு இருக்கும். சென்சிட்டிவான இடத்துல வேலை செய்கிறவங்களுக்கு அடுத்தவங்க வேலையும் சேர்த்து நீங்கள் செய்யும்படியாக வரும். அப்போ என்ன ஆகும்னா, உங்கள் பக்கத்தில் இருக்கவங்க உங்களுக்கு உதவியாக இருக்கிற லீவ் போட்டுருவார். சில மேலதிகாரிகளின் போக்கு வந்து இன்றைக்கி ரொம்ப வேகமாக இருக்கும். இது எப்படியாவது முடிச்சுடுன்னுவா. அதனால் இன்றைக்கி படபடப்பான நாள் அப்படின்னு எடுத்துக்கலாம். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன சச்சரவுகள் தோன்றி மறையும். முதல்லயே சொல்லியிருக்கோம், காணல் நீர் அப்படின்றது தண்ணி கிடையாது. நீங்கள் வெயில் நேரத்தில் ரொம்ப தூரம் பிரயாணப்படும்போது சாலையில் தெரியும் தண்ணி இருக்கா மாதிரி தெரியும். ஆனால் கடைசியில் கிட்ட போக போக விலகி போக அங்கே தண்ணியெலாம் ஒன்றும் இருக்காது. அதுமாதிரி இந்த சண்டை சச்சரவெல்லாம் பற்றி பயப்பட வேண்டாம். ஏதோ இருக்கா மாதிரி பெருசாக தெரியும், ஆனால் சாயந்தரமே வந்து பார்த்திங்கன்னா உறவுகள் சீராகிடும். காலம்புற சண்டை இருக்கும், மனஸ்தாபம் இருக்கும், சாயந்தரம் சகஜமாகிடும். குழந்தைகளின் போக்கு உங்களுக்கு கொஞ்சம் அதிருப்தியாக இருக்கும். படினா படிக்க மாட்டா, வண்டியை வேகமாக ஓட்டாதானே வேகமாக ஓட்டுவா, சொற்களுக்கு கட்டுப்படாமல் செயல்படுவாள். இன்றைக்கி பாருங்கள், ஒரு நாள் இன்றைக்கி விடுமுறை அப்படின்னு நீங்கள் நினைக்க முடியாத ஒரு பதட்டத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். எல்லோரும் இன்றைக்கி ரிலாக்ஸாக இருப்பா, ஞாயிற்றுக்கிழமை தானே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம்னு நினைப்பான். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி நீங்கள் ரிலாக்ஸாக இருக்க முடியாமல் ஒரு பதட்டம் இருக்கும். ஆனால் நீங்கள் நிதானமாக இருந்தீங்கன்னா முடிவுகள்லாம் சாதகமாகும். ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக நீங்கள் சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. ஞாயிற்றுக்கிழமை அப்புறம் இல்லை ஏதாவது விசேஷ தினம் விடுமுறை அப்படின்னா அதை நல்ல முறையில் கழிக்கணும்னு நினைப்பீங்க. சில பேர் சுற்றுலா போகிறதுல அதிக விருப்பம் உள்ளவராக இருப்பாங்க. அந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சுற்றுலா போகணுன்னா ஒரு அதிக ஆர்வம் இருக்கும். சினிமா, கலைத்துறை, ஓவியத்துலேயும் நாட்டம் இருக்கும். குழந்தையிலேருந்து ஏதாவது ஒரு பாட்டு பாடிட்டே இருப்பாள். அந்த மாதிரி சுபாவம் உள்ளவர்களுக்கு இன்றைக்கி ஓரளவு திருப்திகரமான போக்கு இருக்கும்னு சொல்லலாம். சில பேர் வயசானவாளாக இருந்தால் காசிக்கு போகணும், இல்லை அப்படின்னா பசுபதிநாத் போகணும், நேபாள் போகணும், கைலாயம் போகணும், முக்திநாத் போகணும், திருப்பதி போகணும், ஏதோ ஒரு காரணம் வச்சு அதுக்கான அட்வான்ஸு யார்கிட்டையாவது அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு உண்டு.
இல்லை நீங்கள் ஆன்லைன்லேயே டிக்கெட்டெல்லாம் புக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கு வயதானவர்களுக்கு வாய்ப்பு வரும். நீண்ட நாட்களாக இருந்த வியாதிகள் குறையும். சுகர் ஏதாவது ஹெவியாக இருந்ததுன்னா அந்த சுகர் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். ரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கும் அது குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ நீங்கள் எடுத்துக்கிற மருந்து ஓரளவு இன்றைக்கி பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு சொல்லலாம். கனவுகள் நனவாகும். கனவுகள் நனவாகும்னா நீண்ட நாட்களாக பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருந்திருப்பா. அது காதல் திருமணமாக இருக்கலாம். ஆணுக்கோ பெண்ணுக்கோ யாருக்காக இருந்தாலும் அந்த எதிர்ப்பு இருந்தால் அந்த எதிர்ப்பு மறைய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி திடீர்னு சொல்லுவாள், சரி நம்ம ஜாதகத்தை பார்க்கலாம், ஜாதகம் நல்லா இருந்தால் சேர்த்து விடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல முடிவெடுக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் நிறைய முறை சொல்லியிருக்கோம், பெரியவாள்லாம் சொல்லிட்டா, ஆனால் நாம தான் ஏற்றுக்கல. ஜாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றங்கால் நெறிமுறையில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர்னு இந்த பிரிவுகள்லாம் எதுவுமே இல்லைன்னு ஔவையார் முதல் கொண்டு எவ்வளோ பெரியோர்கள் சொன்னாலும் நாம் கேட்கறதில்லை. ஆனால் இன்றைக்கி திடீர்னு பெரிய பெற்றோர்கள் மனநிலையில் மாற்றம் வரலாம். அதனால் அதுக்கு ஒரு திருப்பம் வர்றதுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல சாத்தியம் இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். பங்கு சந்தையில் இருக்கிறவா கொஞ்சம் நிதானமாக இருங்க. ஸ்பெக்குலேஷன் விஷயத்தில் அவசரப்படாதீங்க. மிதுனராசி அன்பர்களே, இன்றைக்கி ஒரு மகானை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வரும். அந்த மகான் வந்து நீங்கள் நீண்ட நாட்களாக சந்திக்கணும்னு நினச்சிருப்பீங்க. அந்த மகானோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். சில பேர் வந்து உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு சேர்மனாக இருக்கலாம், இல்லை வைஸ் பிரசிடண்ட்டாக இருக்கலாம். அவள் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிருப்பீங்க. அந்த மாதிரி சந்திப்புகள் நல்ல திருப்பத்தை கொடுக்கும். இன்றைக்கி அந்த சந்திப்புகள் உங்களுக்கு நல்ல திருப்பங்களை உண்டு செய்யும். சில பேர் அரசியல் தலைவர்களை சந்திக்க நினச்சிருப்பீங்க. அவரை பார்த்தா ஒரு நல்லது நடக்கும், இல்லை உங்களை பற்றி ஒரு தகவல், தவறான தகவல் மேலிடத்துக்கு போயிருக்கும். அரசியலில் இருக்கிறவாளுக்கு என்னடா நம்ம தலைமையில் இருக்கிறவர் நம்ம பற்றி தவறாக நினைக்கிறாரு, அதை எப்படியாவது தெளிய வைக்கணும்னு நினச்சிருப்பீங்க. இன்றைக்கி அரசியல் தலைவர்கள் சந்திப்பு நடக்கலாம். அதனால் நல்ல திருப்பங்கள் நிகழும். குழப்பங்கள்லாம் தீரக்கூடிய காலம். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிஞ்சிருந்தால் நீங்கள் எதிர்பாராமல் ஒரு மெசேஜ் அனுப்புவீங்க. உடனே அவர் வந்து நல்ல ரிப்ளை பண்ணிவிடுவார். ஸோ அந்த மனக்குழப்பங்கள்லாம் நீங்கும். இரண்டாவது நம்ம சேருவோமா மாட்டுவோமா, இல்லை விவாகரத்து ஆகிடுமா, பிரிஞ்சு போயிடுவோமா, இந்த சூழ்நிலை மாறுமா அப்படின்னு நினச்ச ஆணுக்கோ பெண்ணுக்கோ சாதாரண தகவல் கூட அந்த சூழ்நிலையை மாற்றி அமைக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு தகவல் அனுப்புவீங்க காலம்பரை, திடீர்னு அந்த தகவல் பார்த்து மகிழ்ச்சியோடு அவர் ஒரு தகவல் அனுப்புவார். அப்போ கருத்து வேறுபாடால் பிரிஞ்சிருந்த தம்பதிகள் ஒன்று சேர வாய்ப்பு இருக்குது. மனக்குழப்பங்கள்லாம் தீரும். ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தால் அந்த சந்தேகத்துக்கு நிவர்த்தி கிடைக்கும். சில பேருக்கு வந்து சகோதரர் தனக்கு சொத்தை கொடுப்பாரா மாட்டாரான்னு சந்தேகத்திலே இருப்பார். திடீர்னு அண்ணா ஃபோன் பண்ணி உங்களுக்கு சொத்தை தம்பிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவார், நான் பிரித்து கொடுத்துட்றேன். அப்போ அது ஒரு நல்ல தகவல் தானே. அதனால் அந்த மனக்குழப்பங்கள்லாம் நீங்கக்கூடிய நேரம்.
பங்கு சந்தையில் ஈடுபட்டுள்ளவருக்கு கொஞ்சம் முதலீடு பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. பணத்தை முதலீடு பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. கடகராசி அன்பர்களே, இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பொருள் வரவு உண்டு. கலை, இசை, நடனம், ஓவியம், பாடல் இதில் அதிக ஈடுபாடு உள்ளவருக்கும் சினிமா, சீரியல் தயாரிக்கக்கூடியவர்களுக்கும் அதிரடியான திருப்பங்கள் காத்திருக்குன்னு சொல்லலாம். சில பேர் வந்து புதுசாக ஒரு விஷயத்தை வந்து எக்ஸ்ட்ராபிளேஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு வரலாம். மருந்து கம்பெனி வச்சுருக்கவங்க, மருந்து கடை வச்சுருக்கிறவங்க, இரும்பு சம்பந்தமான வேலை செய்யக்கூடியவர்கள், பொருள் வாங்கி விற்கிறவங்க இன்றைக்கி மேன்மை அடைவார்கள். நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு தொகை கைக்கு வரும்னு சொல்லலாம். குழந்தைகளால் மனதில் மகிழ்ச்சி ஏற்படும். சிம்மராசி அன்பர்களே, நீங்கள் உயர்ந்த நோக்கத்துக்காக சில காரியங்களை செய்வீங்க. செலவினங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். ஆனால் செலவுகளை பற்றி எப்பயும் நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. எடுத்த முடிவில் உறுதியாக இருப்பீங்க. சரியோ தப்போ இந்த சிம்மராசிக்காரர்கள் எடுத்த முடிவை மாற்றிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் சில நேரங்களில் வளைஞ்சு கொடுக்குற சுபாவமும் உங்களுக்கு இருக்கும். சிங்கம் எப்படி அது மாதிரி சிம்மராசிக்காரர்கள் சிங்கம் மாதிரின்னு சொல்லலாம். பங்கு சந்தையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பங்கு எதாவது விற்கிறதா இருந்தால் அவசரப்பட்டு விற்காமல் கொஞ்சம் பங்கு சந்தை விற்பனையில் கொஞ்சம் நிதான முடிவு எடுக்கிறது நல்லது. ஒரு கல்யாணத்தை பற்றி ஒரு விஷயத்தை பேசி முடிக்க சாத்தியம் உண்டு. கன்னிராசி அன்பர்களே, செயல்திறன் நல்ல முறையில் இருக்கும். நீங்கள் செய்கிற செயல்கள் நல்ல முறையில் இருக்கும். ஸ்தபதியாக இருக்கிறவா, மர வேலைப்பாடு செய்யக்கூடியவர்கள், மர வியாபாரம் பண்ணுறவா, கல் மண் சிமெண்ட்டு செங்கல் வியாபாரம் பண்ணுறவா, இவாளுக்கெல்லாம் ஓரளவு இன்றைக்கி ஆதாயமான சூழ்நிலை காணப்படும் சொல்லலாம். வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய தகவல் சின்ன பிரயாணத்தை ஏற்படுத்தும். இப்போ சிங்கப்பூரில் இருப்பாள், திடீர்னு அவள் என்ன சொல்வான்னா, இந்த மாதிரி நீங்கள் புறப்பட்டு ஒரு வாரம் வாங்க அப்படின்னு. அது வந்து உங்கள் தாய் வழி உறவாக இருக்கலாம், தகப்பனார் வழி உறவாக இருக்கலாம், யாராவனா இருக்கலாம். வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய தகவல் ஒரு சிறிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு உண்டு செய்யும், மகிழ்ச்சியை தரும்னு சொல்லலாம். காணாமல் போன ஒரு பொருள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஒரு பொருள் கைவிட்டு போயிருந்தாலோ காணாமல் போயிருந்தாலோ கிடைக்கும். இப்போ காணாமல் போன பொருள் சின்ன பொருளாக இருக்கலாம், பெரிய பொருளாக இருக்கலாம், அது எதுவாக இருந்தாலும் காணாமல் போன பொருள் திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். குழந்தைகள் வந்து மனதுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இன்றைக்கி நீங்கள் சொன்ன பேச்செல்லாம் கேட்பா, நீங்கள் எடுத்த முடிவுகளுக்கு கட்டுப்படுவா. குழந்தைகள் சொன்ன உடனே நீங்கள் ஒரு 3 வயசு, 5 வயசு, 6 வயசு நினச்சிடாதீங்க. பெற்றோர்களுக்கு 20 வயசானால் கூட நீங்கள் குழந்தைகள் தான். ஒரு 20 வயசான ஆண் பெண்ணாக இருந்தால் கூட பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க குழந்தைகள் தான். இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய ஒரு அதிகாரி, அவள் காவல்துறையில் இருக்கார்.
அது ஒரு முக்கியமான காலகட்டம், பிரச்சனைக்குரிய காலகட்டம். அவர் இதை நிர்வாகம் பண்ணுறதுக்காக கிளம்புறார். அவருக்கு ஒரு 50 வயசு இருக்கும்னு வச்சுக்கோங்க. அவர் தகப்பனாருக்கு ஒரு 75 வயசு இருக்கும். பையா பார்த்து போயிட்டு வான்றார். பார்த்து போயிட்டு வாப்பா, காலம் கெட்டு கிடக்கிறதுட்டா. இவரே போலீஸ் அதிகாரி, இவருக்கீழே ஒரு 100 பேர் வேலை செய்யலாம். ஆனாலும் தகப்பனாருக்கு எவ்வளவு வயசானாலும் எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் குழந்தைகள் தானே. அதுக்காக சொன்னேன், குழந்தைகள்னு சொன்ன வார்த்தை அதுக்கு தான். அப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, கருப்பு நிற பொருள் இன்றைக்கி ஆதாயம் தரும்னு சொல்லலாம். கருப்பு நிறமான பொருள் ஆதாயம் தரும். விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல ஏற்றம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். துளாராசி அன்பர்களே, ரொம்ப துடிப்புடன் செயல்பட்டால் கூட குறைவான ஆதாயம் தான் இன்றைக்கி கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் துடிப்போடு செயல்படுவீங்க. முதலீடுகளில் பெரிய ஆதாயத்தை எதிர்பார்க்க வாய்ப்பு இல்லை. அதே நேரத்தில் ஒரு உடன்படிக்கையில் கையெழுத்து போடுறதுனால ஓரளவு ஆதாயம் கிடைக்கும். ஒரு அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போடுறதுனால ஓரளவு நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். பங்கு சந்தை சுமாராக இருக்கும்னு சொல்லலாம். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு அது இன்றைக்கி ஒரு நல்ல செய்தி தேடி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். மன வருத்தங்கள்லாம் நீங்கக்கூடிய தினம் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக பயணங்கள் மனதுக்கு இதமான சூழ்நிலையை உண்டு செய்யும். நீங்கள் எங்கேயுமே வெளியிலேயே போகாமல் இருந்திருப்பீங்க ஒரு வாரத்துக்கு. ஆனால் இன்றைக்கி எதிர்பாராமல் பக்கத்தில் இருக்க பிள்ளையார் கோயிலுக்கு போய் ஒரு தேங்காவாவது உடைப்பீங்க, இல்லை பெருமாள் கோயிலுக்கு போய் ஒரு நமஸ்காரத்தையாவது பண்ணுவீங்க. அதுக்கு இன்றைக்கி அது ஆன்மீக பயணங்கள் இல்லை ஆன்மீக தரிசனங்கள், தெய்வ தரிசனங்கள் மனதுக்கு இன்றைக்கி மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, சில விஷயங்களில் நீங்கள் தொய்வான சூழ்நிலையை சந்திக்க வேண்டி வரலாம். அது சந்திராஷ்டமம்ன்றதுனால மட்டும் இல்லை, ஏன்னா இன்றைக்கி சந்திராஷ்டமம் அப்படின்றதுனால மட்டும் இல்லை, சந்திராஷ்டமன்றதுனால நீங்கள் கையெழுத்து போடாமல் இருங்க. புதுசாக ஒரு விஷயத்தை பற்றி ஆரம்பிக்காமல் இருக்கலாம். ஒரு விஷயத்துக்காக நீங்கள் முன்பணம் டெபாசிட் பண்ணாமல் இருக்கலாம், முன்பணம் கட்டாமல் இருக்கலாம், இதெல்லாம் செய்யாமல் இருக்கலாம். ஆனால் சந்திராஷ்டமத்தால் இன்றைக்கி பூரா உங்களுக்கு கெடுதல்னு நினைக்க வேண்டாம். வேலைகளில் தொய்வு இருக்கும்னு சொன்னால் அவ்வளோதான். நீங்கள் எடுத்த வேலை கொஞ்சம் தொய்வாக இருக்கும், கொஞ்சம் நிதானமாக நடக்கும். நீங்கள் காரை துடைக்கிறதுக்கு ஒருத்தர் வர சொல்லுவீங்க. கார் துடைக்கிறதுக்கு 10 மணிக்கு வரேன்னு சொல்லுவோம், 12 மணி 1 மணி ஆனால் கூட வரமாட்டான். அதுக்கப்புறம் வந்து அந்த வேலையை செய்வான். அது மாதிரி சின்ன சின்ன தொய்வுகள் தான், அதை பற்றி நம்ம பயப்பட வேண்டியதே இல்லை. நீங்கள் ஏதாவது ஒரு வீடை வந்து தட்டி பூச எஸ்டிமேட் கேட்டிருப்பீங்க, காத்தால 9 மணிக்கு வரேன்னு சொல்லுவான், 2 மணிக்கு வருவான். சின்ன சின்ன தொய்வுகள் தானே தவிர பெரிய பிரச்சனைகள் இல்லை. அதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் தொய்வுன்னு சொன்ன உடனே ரொம்ப யோசிக்க வேண்டாம். இயற்கையாக உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமை கை கொடுக்கும், பயப்பட வேண்டாம். சந்திராஷ்டமமாக இருந்தால் என்ன, திறமை கையை விட்டு போயிடுமா? அதனால் வழக்கமான திறமை கை கொடுக்கும்.
அதே நேரத்தில் டிராவல்ஸ் நடத்துகிறவர்களுக்கு ஓரளவு ஆதாயம் உண்டு. பயண ஏற்பாட்டாளர் சிறு சிறு ஆதாயங்களை அடையிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். வாகனங்களை மாற்றணுன்ற சிந்தனை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். திடீர்னு இன்றைக்கி ஒரு சிந்தனை வந்துடும், இந்த வாகனத்தை நம்ம மாற்றினா என்னன்னு. ஆனால் அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிங்க. கல்லூரிக்கு போகும் ஆண் பெண்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டமம், தேவையற்ற வார்த்தைகள் பேசினால் மன வருத்தங்கள் மிஞ்சும். அதனால் கல்லூரிக்கு போகக்கூடிய மாணவ மாணவிகள் வார்த்தைகளில் கவனமாக இருக்கிறது நல்லது. தனுர் ராசி அன்பர்களே, இன்றைக்கி விருந்து கலை நிகழ்ச்சிகளில் கலந்து மகிழ்ச்சி அடைவீர். விருந்துலேயும் கலை நிகழ்ச்சிகளையும் கலந்து மகிழக்கூடிய தினமாக இருக்கும். இப்போ வந்து சினிமாவுக்கு போகிறவாள்லாம் குறைஞ்சிட்டு அது வேறு விஷயம்னு வச்சுக்கோங்க. இப்போ சினிமாக்கெல்லாம் இருந்த இடத்துலேருந்தே இன்றைக்கி நிறைய படங்கள்லாம் பார்க்குறா, சினிமாக்கெல்லாம் யாரும் போகிறதில்ல. கலை நிகழ்ச்சிகள்னால் ரெண்டாம் பட்சமாக நினைக்கிறா. இருந்தால் கூட அதே மீறி நீங்கள் இந்த மாதிரி கலை நிகழ்ச்சிகளையோ இந்த கேளிக்கைகளையோ கலந்துக்க வாய்ப்பு உண்டு. விருந்துன்னு சொன்னது நண்பர்களோடு சேர்ந்து சாப்பிடக்கூடியதாக இருக்கலாம். இப்போ தான் ஹோட்டல்ஸ்லாம் வந்துருத்து, விதவிதமான ஹோட்டல் வந்துருத்து. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதில் விலைவாசிலாம் அதில் விலையை பார்க்கக்கூடாது. ஒரு மாதம் நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கு எவ்வளோ செலவாகுமோ அது ஒரு நாளில் செலவு பண்ணிடலாம். அந்த மாதிரியான ஹோட்டல்கள் அதிகமாகி போச்சு. ஏன்னா ஒரு மீட்டிங்காக நேபாளில் ஒரு நண்பர் வந்து 7 ஸ்டார் ஹோட்டலுக்கு கூப்பிட்டார். 7 ஸ்டார் அன்னபூர்ணா அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே நம்ம ஊர் சாப்பாடெல்லாம் உண்டு வாங்குவோம் அப்படின்னார். நாங்கள் ஒரு 2 பேர் போயிருந்தோம், 2 பேர். அவங்க ஒரு 5-6 பேர். அவள் இந்த கைலாஷ் யாத்திரைலாம் ஏற்பாடு பண்ணக்கூடிய பெரிய அதாவது பெரிய அளவில் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள். அதேமாதிரி யாத்திரை ஏற்பாட்டாளர்னால் பெரிய ஏற்பாட்டாளர். கைலாஷ் யாத்திரைலாம் பெரிய அளவில் பண்ணுறவா, ரொம்ப சாமர்த்தியமாக பண்ணுறவா. அது 7 ஸ்டார் ஹோட்டல் கூப்பிட்டு வந்தோம். அந்த சாப்பாடை பார்க்கும்போது நாங்கள் நேபாளில் ஒரு வாரத்துக்கு என்ன செலவு பண்ணுவோமோ அந்த சாப்பாட்டு செலவு மொத்தம் அந்த ஒரு வேளை சாப்பாட்டு பில்லில் தெரியுது. நாங்கள் ஒரு வாரத்துக்கு ஒருத்தர் எவ்வளோ சாப்பிடுவோமோ அது மொத்தமே ஒரு வேளை சாப்பாட்டுக்கு அவ்வளோ பெரிய பில் வருது. அவள் எங்களோட பேசணுன்றதுக்காக கார் அனுப்பிச்சு கூட்டுன்னு போய் உட்காந்து பேச ஆரம்பித்தான். எதுக்கு இதை சொல்ல வரோன்னா, அந்த மாதிரி விருந்து விழா விஷயங்களில் கலந்துக்க வாய்ப்பு வரலாம். அதே மாதிரி கலை நிகழ்ச்சிகள் மனதுக்கு மகிழ்ச்சி தரும்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு தகவல் யாராவது ஒருத்தர் நேரடியாக உங்களுக்கு சொல்வார், ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுமாதிரி நீங்கள் அனுப்பக்கூடிய மெயிலில் நல்ல தகவல்கள் திரும்ப வரும். பங்கு சந்தை ஏற்றம் தரும். பழைய பகை மறையும். மகர ராசி அன்பர்களே, இன்றைக்கி ரொம்ப கனவுல வந்து மிதப்பீங்க.
இன்றைக்கி இன்றைய தினம் கொஞ்சம் நிதானமாக போகிற மாதிரி தெரியும். உறவுகள்லாம் பலப்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சி பெருகும். சொந்த தொழில் செய்கிறவர்களுக்கு ஏற்றம் உண்டு. உயரதிகாரிகள் சம்பந்தமான விஷயத்துக்கு ஒரு முடிவுக்கு வருவீங்க. இடமாற்றம் வேண்டி நீங்கள் புதுசாக மெயில் அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி இரவு பகல் பார்க்காம வேலை செய்யக்கூடியவர்களுக்கு பாராட்டு மெயில் மூலமாக தேடி வரலாம். பாராட்டை வச்சு என்ன பண்ண போகிறோன்றீங்களா? உலகத்தில் எல்லா மனங்களும் பாராட்டுக்கு தான் ஏங்குறது. நம்ம அந்த பாராட்டுன்ற வார்த்தையை சாதாரணமாக சொல்லும்போது 1,00,000 ரூபாய் நீ கிடைக்கும்னு சொன்னால் சந்தோஷப்படுவீங்க. ஒரு கார் வாங்க போகிறேன்னா சந்தோஷப்படுவீங்க. பாராட்டவுன்னா அது என்னன்னு தோணும். ஆனால் நீங்கள் கூட ஒரு வண்டி ஓட்டுறவரை பாராட்டி பாருங்கப்பா, நல்லா வண்டி ஓட்டுறேன்னு சொல்லுங்கள். அந்த டிரைவருக்கு எவ்வளோ மகிழ்ச்சி வருது பாருங்கள். ஏன் அதெல்லாம் விட்டுடுங்க, வேலையாட்களை விட்டுடுங்க. வீட்டில் என்றைக்காவது மனைவி தர காஃபி நன்னா இருக்குன்னு சொல்லியிருக்கோமா? சாப்பாடு நன்னா இருக்குன்னு சொல்லியிருக்கோமா? அந்த மாதிரி சொல்லி பாருங்கள். பாராட்டு தான் மனிதர்களை வாழ வைக்கிறது. பாராட்டு இல்லைன்னா மனிதர்களோட மனம் மகிழ்ச்சி அடையவே அடையாது. எவ்வளவு நம்ம உழைக்கிறவளாக இருந்தாலும் ஒரே ஒரு பாராட்டுக்கு மனம் இயங்கும். அது எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருந்தவர்களாக இருந்தாலும் அவங்க முகத்தை பாருங்கள், அவங்க செய்த செயலை ஒரு முறை பாராட்டி பேசி பாருங்கள், அதுக்கு இணை எதுவுமே கிடையாது. நீங்கள் 10,000 ரூபாய்க்கு சால்வை வாங்கி போடுறத விட நீங்கள் சொன்ன சொல் நல்லா இருக்குது, உங்களோட ஆசீர்வாதம் பெருசு, இப்படி சொல்லி பாருங்கள். அந்த பாராட்டு தான் மனிதர்களை வாழ வைக்கும். அந்த மாதிரியான பாராட்டு இன்றைக்கி மகர ராசிக்காரர்களை தேடி வரும். மகிழ்ச்சி பொங்கும். குழந்தைகளுக்கு திருப்திக்கான போக்கு இருக்கும். குழந்தைகளால் திருப்தி உண்டு. குழந்தைகளோட போக்கு உங்களுக்கும் திருப்தியாக இருக்கும். படி படின்னு சொன்னது போக இன்றைக்கி பசங்க புக்கு எடுத்து படிப்பான். வண்டியில் நிதானமாக போன்னு சொன்னது போக இன்றைக்கி அவளே நிதானமாக போவாள். மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி விளையாட்டு போட்டியில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு நல்ல செய்தி தேடி வரும். ஏதாவது ஒரு பேட்மிண்டனோ கிரிக்கெட்டோ இல்லை வாலிபாலோ ஃபுட்பாலோ நீச்சலோ ஏதோ ஒரு விளையாட்டு போட்டியில் இருக்கிற வாழ்க்கை எங்கேயாவது வெளிநாட்டிலேருந்து அழைப்பு வரும், வெளியூர்லேருந்து அழைப்பு வரும். அதெல்லாம் மகிழ்ச்சிக்கு, மனதுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி அப்படின்னு எடுத்துக்கலாம். கும்பராசி அன்பர்களே, இன்றைக்கி திட்டமிட்டு உங்களோட விடுமுறையை நல்ல விஷயத்துக்கு செலவழிப்பீங்க. ரொம்ப நாளாக கதவு போயிருக்கோம், அதை சரி பண்ண முடியாது, பாத்ரூம் கதவு. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை உட்காந்து அந்த பிரச்சனையை தீர்த்துருவீங்க. இல்லைன்னா பாத்ரூம் கதவு கூட பிரச்சனையான்றீங்களா? சில வீட்டில் காலிங் பெல் கூட பிரச்சனை தான். காலிங் பெல் அடித்து 10 நிமிஷம் கழிச்சு தான் டங்குன்னு உள்ள ஓசையே கேட்கும். சில பேர் காலிங் பெல் அடிக்கடி ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும். ஸோ அது மாதிரியான பிரச்சனைகள்லாம் எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான பிரச்சனை, ப்ளம்பிங் சம்மந்தமான பிரச்சனை, டோர் அல்லது உங்களுக்கு அது சம்பந்தமான மரச்சாமான்கள் சம்பந்தமான பிரச்சனை இன்றைக்கி ஒரு தீர்வுக்கு வரும். அதுக்கேற்ற வேலையாட்கள் கிடைப்பான். நீங்கள் ப்ளம்பர் ஒரு மணால் வா வான்னு வந்திருக்க மாட்டான். இன்றைக்கி நீங்கள் வீட்டில் இருக்க டைம் பார்த்து வருவா. அந்த குழா சம்பந்தமான தண்ணீர் சம்பந்தமான பிரச்சனை தீரும்னு சொல்லலாம். வாடகை வீட்டில் இருக்கிறவர்களுக்கு வீடு மாறக்கூடிய சாத்தியம் உண்டு. நீங்கள் இடம் போடலன்னு சொல்லிட்டே இருப்பீங்க. திடீர்னு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை உங்கள் நண்பர் வந்து எங்கள் வீடு கூட டபுள் பெட்ரூம் காலி இருக்குது வரலான்னு சொல்லுவாள்.
இங்கே 1,00,000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துருப்பீங்க, அங்கே 75,000 போகிறோன்னுவா. சிங்கிள் பெட்ரூமுக்கே 1,00,000 கொடுத்துருக்கோம், அங்கே டபுள் பெட்ரூமே நமக்கு கம்மியான அட்வான்ஸில் வருதுன்னும். சில பேர் கார் பார்க்கிங்கே இருக்காது, சங்கடத்தோடு வாசலில் காரை நிறுத்திருப்பீங்க. இன்றைக்கி வீடு மாறணும்னு நினச்சிருப்பீங்க, அது வாடகை வீடாக இருந்தாலும் கார் பார்க்கிங்கோடு வரும். அப்போ நமக்கு ஒரு பிரச்சனை தீர்ந்ததுன்னு மன நிம்மதி கிடைக்கும். அதனால் இன்றைக்கி வீடு சம்பந்தமான விஷயத்தில் இருக்கக்கூடிய சங்கடம் பிரச்சனை இன்றைக்கி தீரக்கூடிய தினம். அப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை நல்ல விதமாக கும்பராசிக்காரர்களுக்கு பயன்பட்டதுன்னு சொல்லலாம். மீனராசி அன்பர்களே, ரொம்ப துடிப்போடு செயல்படுவீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, எடுத்த காரியத்தில் வெற்றியை காண்பீங்க. பிரயாணங்களில் திருப்திகரமான போக்கு இருக்கும். குடுக்கல் வாங்கல் நல்ல முறையில் இருக்கும். எதிர்பாராத தனவரவு உண்டு. மனைவி வழி சொந்தங்களால் மகிழ்ச்சி பொங்கும். நீங்கள் எதிர்பார்த்த மகிழ்ச்சி மனைவி வழி சொந்தங்களால் கிடைக்கும். இப்போ உங்கள் வீட்டில் ஒரு சுபகாரியம் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க. தங்கை கல்யாணம் பண்ணணும், இல்லை சித்தப்பா பொண்ணு கல்யாணம் பண்ணணும், இல்லை தம்பி கல்யாணம் பண்ணணும் இப்படி நினச்சிருப்பீங்க. அது ரொம்ப நாளாக தள்ளி போகும். இன்றைக்கி திடீர்னு பார்த்தா மனைவி வழி சொந்தக்கார் யாராவது வருவா. அங்கே வந்து எங்கள் இடத்துல கூட ஒரு வரன் இருக்குது, நல்ல இடமாச்சே, உங்கள் தம்பிக்கு பேசுங்க, உங்கள் தங்கைக்கு பேசுங்கன்னுவா. உடனடியாக அது முடியறதுக்கான சாத்தியம் உண்டு. அப்போ அது ஒரு நல்ல செய்தி தானே. அதனால் மனைவி வழி சொந்தங்களால் மகிழ்ச்சி தேடி வரக்கூடிய தினம் சொல்லலாம். அதனால் மீனராசிக்காரர்கள் அந்த விஷயத்தில் சந்தோஷப்படலாம். இப்போ 12 ராசிக்கான பலன்களை நம்ம பார்த்தோம். மறுபடியும் நாளைக்கு நம்ம மீண்டும் நம்ம சந்திக்கலாம். நிறைய சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். நான் ஏன்டா சொல்லலைன்னு நினச்சிட்டு இருப்பேன், நான் இன்னும் சொல்லலையே நினச்சிருப்பீங்க. நான் ஏன் சுவாமி சொல்லாமே இருக்காருன்னு அந்த நல்ல விஷயங்கள்லாம் இன்னும் சொல்லுவோம். நீங்கள் நிதானமாக கேட்டுக்கிட்டே வாங்க. இந்த ராசி பலனில் உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்கள் மெசேஜ் நிறைய வரும், கவலைப்பட வேண்டாம். அவனருளாலே அவன் தாள் வணங்கி இந்நாள் இனிய நாளாகட்டும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. 12 ராசிகளுக்கான பலன்களை பார்த்தீர்கள். குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.